மணியணி புனைந்து கோல மஞ்சள் பட்டுடுத்தும் தேவி பரிவினில் சிறிதிருந்தாலும் பன்மடங்காக ஈவாள். ஸ்ரீ ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. அன்புள்ள கும்பராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சி டிசம்பர் இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. டிசம்பர் இரண்டிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை. இந்த முறை டிசம்பர் மாதத்தில் இருமுறை சுக்கிர பெயர்ச்சி அடைகிறார். கும்பராசினருக்கு ஏற்கனவே இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். நான்காம் இடத்தில் குரு வக்கிரம். அடுத்து ஆறாம் இடத்தில் செவ்வாய் நீச்சம், அஷ்டமஸ்தானத்தில் கேது இருக்கிறார். அடுத்து அவர்களுக்கு அவர்களுக்கு பத்தாம் இடத்தில் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். கும்ப ராசியினருக்கு சுக்கிரன் நான்காம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் உரியவர். நான்காம் இடம் சுகஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் என்போம். தற்போது சுக்கிரன் விரய ராசியிற்கு வருகிறார். பணம் அதிகம் செலவாகும். அடிக்கடி பிரயாணங்களை மேற்கொள்வீர்கள், உல்லாசங்களை அனுபவிப்பீர்கள், நவீனகரமான பொருட்களை வாங்குவீர். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கலாம். பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனம் வாங்கலாம். ஏற்கனவே ஏழரை சனியில் ஜென்ம சனி அதிக பணம் செலவாகிறது. திட்டமிட்டு செயல்படுங்கள். குரு நான்கில் இருக்கிறார். ராகு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். பிறக்கும் போது ஒருவேளை சுக்கிரன் நீச்சமடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ சுக்கிரன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். சுக்கிரன் ஒரு உல்லாச கிரகம். தற்சமயம் சுக்கிரன் பன்னிரெண்டில் விரயத்தில் இருப்பதால் பணம் எதிர்பாராத வகையில் அனாவசியமாக செலவாகலாம். பெண்களுக்காக செலவு செய்யலாம். நவீனகரமான பொருட்களை வாங்குவதற்காக செலவு செய்யலாம். திட்டமிடுதல் தேவை. ஏற்கனவே ஏழரை சனியில் ஜென்ம சனி அதிக கடன். நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் குரு பகவான் கையில் பணம் தங்குவதில்லை. தொழில் துறையில் நஷ்டம், வேலை துறையில் நஷ்டம். ஆக திட்டமிட்டு செலவு செய்யுங்கள், நன்மைகள் நடைபெறும். ஒருவேளை பிறக்கும் போது சுக்கிரன் நீச்சமடைந்திருந்தால் கஞ்சனூர் சென்று ஒரு அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். வசதி இல்லாத அன்பர்கள் உள்ளூரில் உள்ள சிவாலயத்தில் உள்ள சுக்கிரனுக்கு ஒரு அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.